எங்கள் தலைவர் ரஜினிகாந்த். திரையுலகில் 50 ஆண்டு கால சாதனை பண்ண அன்பு தலைவர் ரஜினிகாந்த்.
சூப்பர் ஸ்டார் Fans-னா சும்மாவா? இப்ப இருந்தே கூலி திரைப்படத்தை செலிப்ரேட் பண்ண ஸ்டார்ட் பண்ணிட்டாங்கல்ல. 3 தலைமுறைகளை கடந்து இன்றளவுமே ரசிகர்கள் பட்டாளத்தை கொண்டிருக்கக்கூடியவர் ரஜினிகாந்த். சினிமா, அரசியல், திருவிழா என எந்த ஒரு நிகழ்வாக இருந்தாலும் மதுரையை மையமாக வைத்து அதனுடைய வெற்றி தீர்மானிக்கப்படுகிறது. அந்த வகையில சூப்பர் ஸ்டாராக திகழும் ரஜினிகாந்த் நடிப்புல ஆகஸ்ட் மாதம் 14ஆம் தேதி வெளியாக இருக்கக்கூடிய கூலி திரைப்படம் பெரும் எதிர்பார்ப்புகளுக்கு இடையே வெளியாக இருக்கிறது. ரசிகர்கள் அதனை கொண்டாட தொடங்கிட்டாங்க. படத்திலிருந்து ஏற்கனவே ரஜினிகாந்த் நடிப்புல ஒரு பாடல் வெளியாகி ரசிகர்கள் மத்தியில வரவேற்பு பெற்றிருக்கிறது. இந்த நிலையில மதுரையில ரஜினிகாந்த் ரசிகர்கள் கட் அவுட்டுக்கு பால் அபிஷேகம் செய்து கேக் வெட்டி கொண்டாடி இருக்கிறாங்க.
மனித கடவுள் ரஜினிகாந்த். கூலி திரைப்படத்தை மாபெரும் வெற்றி படமாக்கும் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த்.
தலைவர் அவர்களின் பொன்விழா ஆண்டில், திரையுலக பொன்விழா ஆண்டில் வெளியே வருகின்ற 171வது படம் கூலி திரைப்படத்தை சன் பிக்சர்ஸ் கலாநிதி மாறன் அவர்கள் தயாரிப்பில் லோகேஷ் கனகராஜ் அவர்களினுடைய டைரக்ஷனில் அனிருத் அவர்களுடைய மியூசிக்கில் வருகிற ஆகஸ்ட் 14ஆம் தேதி அன்று உலகமெங்கும் திரையிடக்கு வர இருக்கின்றது. அதற்கு முன்னோட்டமாக வருகிற ஆகஸ்ட் 2ஆம் தேதி அன்று பாடல் வெளியீட்டு விழா நேரு விளையாட்டு அரங்கில் நடைபெற இருக்கின்றது. கடந்த செப்டம்பர் 23இல், அதாவது 2024இல் இந்த படம் திட்டமிட்டு தலைவர் 171 என்று பெயரிடப்பட்டு பின்னாளிலே கூலி என்று பெயரிடப்பட்டு சரியாக 100 நாட்கள் கவுண்டவுனில் மே 6ஆம் தேதி அன்று பாடல் வெளியீட்டு விழா நடைபெற்று வருகின்ற இசை வெளியீட்டு விழா வருகிற ஆகஸ்ட் 2ஆம் தேதி நடைபெற இருக்கின்றது. ஏற்கனவே முள்ளு மலரும், மன்னன், உழைப்பாளி ஆகிய படங்களில் கூலியாக நடித்திருந்தாலும் கூட இந்த கூலி ஆக்ஷன் த்ரில்லராக வர இருக்கின்றது. இன்னும் சொல்ல போனால் இது தலைவர் அவர்களின் பொன்விழா ஆண்டு. அதனாலே எப்படி தலைவர் அவர்கள் கூலியாக கண்டக்டராக தனது வாழ்வை தொடங்கி இன்றைக்கு அகில உலக சூப்பர் ஸ்டாராக உயர்ந்திருக்கிறார் என்று சொன்னால் அதற்கு கூலிதான் அடித்தளம், கூலிதான் அடிப்படை. அதன் அடிப்படையில் தான் இந்த கூலி திரைப்படத்தை நாங்கள் கொண்டாட இருக்கின்றோம். எல்லோரை போல எப்படி கடந்த 12/12/24 சூப்பர் ஸ்டார் அவர்களுடைய சிக்கிட்டு என்ற இந்த டீசர் வெளியாகி முன்னோட்டம் வெளியாகி அதன் பிறகு மே 6 அந்த பாடல் வெளியாகி 100 நாள் கவுண்டவுன் என்று என்ன ஆரம்பித்தோமோ கரெக்டாக 100வது நாள் அந்த மே 6லிருந்து 100வது நாள் ஆகஸ்ட் 14ஆம் தேதி படம் திரைக்கு வர இருக்கின்றது. அமீர்கான், உபேந்திரா, நாகார்ஜுனா, ஸ்ருதிஹாசன், சத்யராஜ்.
சூப்பர் ஸ்டார் அப்படின்னாலே மதுரையில் அவருக்குன்னு ஒரு ரசிகர்கள் கூட்டம் இருக்கு. இன்னைக்கு இந்த நிகழ்வு எப்படி பார்க்குறீங்கன்றது இப்போ நடந்தது?
இன்றைக்கு முதல் முதல்ல இந்த கூலி படத்தினுடைய 50 அடி போஸ்டரை வெளியீட்டு விழாவாக இந்த விழாவை நடத்தியிருக்கிறோம். முதல் முதல்ல மதுரையில தான் எப்படி மன்றம் ஆரம்பிக்கப்பட்டதோ அதே போல 50 அடி போஸ்டரையும் மதுரையில இன்றைக்கு கூலி திரைப்படத்தின் முன்னோட்டமாக, பாடல் வெளியீட்டு விழா முன்னோட்டமாக இந்த படம் சிறப்பாக வெற்றி படமாக அமைய வேண்டும் என்ற வாழ்த்துதலோடும் வேண்டுதலோடும் இந்த போஸ்டரை வெளியிட்டு இந்த விழா கொண்டாட்டத்தை துவக்கி இருக்கின்றோம். எல்லோரும் நாங்கள் ஆகஸ்ட் 14ஆம் தேதிக்கு எதிர்நோக்கி காத்து கொண்டிருக்கின்றோம்.
ஓகே சார், உங்க பேர் சார்?
தலைவருடைய விழா சிறப்பிடம்.
உங்க பேர்?
குமரவேல், காவல்துறை கூடுதல் கண்காணிப்பாளர், தற்போது ரஜினி மன்றத்தினுடைய அன்பு தம்பிகளில் நானும் ஒருவர்.
Thank you sir, thank you sir, thank you.
தலைவருடைய 50வது ஆண்டு பொன் விழாவில் கூலி என்கிற திரைப்படத்தை தமிழக மக்களுக்கு அன்பு தலைவர் ஆகஸ்ட் 14 அன்று வெளிவர உள்ளதை மதுரை ரஜினி ரசிகர்கள் சார்பாக வரவேற்கிறோம். தமிழக மக்களுக்கு அன்பு தலைவர் சொல்லக்கூடிய கருத்து என்னவென்றால், தமிழக மக்களுக்கு கூலி தர நேரம் வந்துவிட்டது என்றுதான் அர்த்தம். அதனால் அவருடைய 50வது ஆண்டு விழாவில் 4 தலைமுறை, தொடர்ந்து 4 தலைமுறை தமிழக மக்கள் ஏங்கிக் கொண்டிருக்கும் ஒரு ஒப்பற்ற தலைவனை நாங்கள் ஆகஸ்ட் 15 14 திரையுலகத்தை எதிர்பார்த்து காத்து கொண்டிருக்கிறோம். தலைவரை நாங்கள் நேசிக்கவில்லை, சுவாசிக்கிறோம்.
கொஞ்சம் முன்னாடி வாங்களேன்.
தலைவருடைய படம் எத்தனை படம் நடிச்சாலும் நாங்க மதுரையில இருந்து நாங்க தான் முதல் முறையா தலைவருக்கு விளம்பரம் மற்றும் படம் வர்றப்ப வந்து எல்லா ஆட்டம் பாட்டம் கொண்டாட்டத்தோட தலைவர் படத்தை வரவேற்கிறோம். மதுரையில வந்து தமிழ்நாட்டிலே 23 இடங்கள்ல மதுரையில வந்து நாங்க இதே அளவுல பிளெக்ஸ் போஸ்டர் அடிச்சு மதுரையில விளம்பரப்படுத்திக்கிருக்கோம். தலைவருடைய படம் கூலி 1000 கோடியை தாண்டி 1500 கோடிக்கு வெற்றி விழா காணும்ன்றது என்னுடைய கருத்து.
ஒவ்வொரு படத்துக்கு ஒவ்வொரு மாதிரி நீங்க வித்தியாசமா வருவீங்க.
தலைவரோட ஒவ்வொரு படங்கள்,
முதல் காட்சி அன்னைக்கு இந்த கூலி படத்துல எப்படி வருவீங்க ரசிகர்கள்லாம்?
கட்டாயம் தலைவருடைய இதுக்கு வந்து இந்த சரவணன் பக்கத்திலே தான் இருக்காரு. அவர் 9ஆம் தேதி வந்து அங்க அங்க பிரதட்சணமும் மண் சோறும் சாப்பிடுறாரு. அதுக்கு முன்னாடி வந்து அவர் தலைவருடைய கெட்டப்ல எப்படி வருவார்னு சொல்ல மாட்டாரு. ஆனா சரவணே வருவார்.
ஒவ்வொரு படங்களுக்கும் ரசிகர்கள் கவர்ற மாதிரி ஒவ்வொரு விதமான ஃபிளெக்ஸ் வச்சுட்டு இருக்கீங்க. இன்னைக்கு இது என்னென்ன பண்ணீங்க இன்னைக்கு?
இன்னைக்கு வந்து தலைவருடைய படம் ஆகஸ்ட் 14 வர்றதுக்காக முதல் முன்னோட்டமா மதுரையில நாங்க வந்து இப்ப 50 அடி நீள 50க்கு 5 நீள போஸ்டர் பிளெக்ஸ் போஸ்டர் ஒட்டி இங்க வரவேற்றிருக்கோம். அதே மாதிரி வந்து கேக்கு வெட்டியிருக்கோம், பால் அபிஷேகம், தேங்காய் உடைச்சு திருஷ்டி இன்னையில இருந்து ஆரம்பிச்சுட்டோம். அண்ணாத்தே படத்துல தலைவர் சொன்ன மாதிரி இன்றையில இருந்து திருவிழா ஆரம்பம். ஆகஸ்ட் 15 தான் முடிக்க போறோம்.
ஓகே, உங்க பேர்?
அழகர், மதுரை மாநகர் மாவட்ட துணை செயலாளர்.